கவர்ந்துள்ளது என்றால் அது மிகையன்று. இளையர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களையும் தங்கள் இதழில் பங்கெடுக்க உறுதுணையாக இருந்துள்ளது என்பதை உரைக்க வருகிறார் ஆசிரியர் குழுவில் ஒருவரான திரு நித்திஷ் செந்தூர். இளையரான நித்திஷ் ஜூலை ஈராயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதழின் ஆசிரியர் குழுவில் இணைந்து இன்று வரையிலும் தொடர்கிறார். உள்ளூர் தமிழ் சமூகம் குறித்த பல அறியப்படா அறியப்படாத தகவல்களை கட்டுரையாக எழுதியுள்ளார். அதோடு தொழில்நுட்பம் சார்ந்த பல கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். மீடியாகார்ப் செய்தியில் மின்னிலக்க பிரிவில் சுமார் நான்கு ஆண்டுகள் நிருபராகவும் ஊடகவியலாளராகவும் பணிபுரிந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து தொடர்பு தகவல் அமைச்சின் அரசாங்க தொடர்பு பிரிவில் பணிபுரிந்துள்ளார். தற்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் புது தொழில் முயற்சியில் இறங்கியுள்ளார். நிதிஷ்.
அனைவருக்கும் வணக்கம். ஓகே, பொதுவாக நம்ம செய்தி ஊட ஊடகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய முக்கிய குறிக்கோள் வந்து பார்த்திங்கன்னா செய்திகளை வந்து மக்களிடையே சுருக்கமாகவும் விரைவாகவும் போய் செலுத்துறது அவங்களோட முக்கியமான பணியாக இருக்கும். இதழ்னு பார்க்கும்போது சிராங்கூன் டைம்ஸ் இதழை பொறுத்த வரைக்கும் இல்லை நிறைய விரிவான ஆழமான கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்ட இளையர்கள் இதற்கு பங்கு அளிச்சிருக்காங்க. அதற்கு ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளையர் சிறப்பிதழ். இந்த இளையர் சிறப்பிதழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இளையர்கள் தான் வந்து கட்டுரைகளை வந்து படைச்சிருக்காங்க. மொழியின் பக்கம் சிங்கப்பூர் இளையர்களை ஈர்ப்பது வந்து கடினம். ஏன்னா இளையர்கள் வந்து இப்போ அதிகமான நேரத்தை வந்து சோஷியல் மீடியான்னு சொல்லக்கூடிய டிக்டாக், யூடியூப், அப்புறம் இன்ஸ்டாகிராம் அங்கே தான் வந்து நம் செலவு செய்கிறாங்க. ஸோ தமிழில் வந்து ஒரு இது சொல்லுவாங்க, ஆடுற மாட்டை ஆடி கரைக்க கரைக்கணும், பாடுற மாட்டை பாடி கரைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த அவங்க அதிகமாக செலவு செய்கிற தளங்களில் வந்து இலக்கியத்தை கொண்டு செல்ல ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து ரொம்ப பரவலாக வந்து இப்போ பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த தொழில்நுட்ப அம்சங்கள் எல்லாம் நம்ம புகுத்தணும்னா நூறு இதழ்களை தாண்டி இருநூறு இதழ்கள் இல்லை அதை அதுக்கு கடந்து செல்லணும்னா நம்ம இந்த ஒரு பாதையில் ஒரு பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ மேற்கொண்டு நம்ம என்ன செய்யலாம்னு சிந்திக்கும் போது நம்ம இதழில் இடம்பெற கட்டுரைகளை வந்து காணொலி துணுக்குகளாக வந்து காணொலியாக தயாரித்து டிக்டாக், யூடியூப் போன்ற தளங்களை வந்து பதிவேற்ற ஒரு திட்டத்தை வச்சுருக்கோம். அது எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு முன்னோட்டம்.
நாள் வாழ்த்துக்கள், நல்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நல்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இது வந்து ஒரு இதழில் இடம்பெற்ற ஒரு நேர்காணல். அந்த நேர்காணல் வந்து இவர் வழங்கியிருந்தார். ஸோ இந்த சமூக தளங்கள், இந்த டிக்டாக் போன்ற தளங்கள், இந்த மாதிரி காணொலிகளை போடும்போது அது ஈர்க்கிற வாய்ப்பு க- இருக்கும், இளையர்கள் ஈர்க்கிற வாய்ப்பு கிடைக்கும். அதே மட்டும் இல்லாமல் எழுத்து வடிவில் மட்டும் இல்லாமல் காணொலி வடிவிலையும் அந்த நேர்காணலை கொண்டு போனால் அதில் அதிக நேரத்தை செலவு செய்கிற இளையர்கள் இந்த செய்திகளை தெரிஞ்சு அவங்களும் பயன்பெறலாம். ஆஹ் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.